ஹலோ வீவர்ஸ், இப்போ நான் உங்களுக்கு கசகசா குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இந்த கசகசா வந்து இப்படி தாங்க இருக்கும், பார்த்துருப்பீங்க, எல்லோரும் நிறைய வாங்குவீங்க. இதில் எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு சொல்கிறேன். இது வயிற்று பிரச்சனையை நீக்குங்க, வயிற்று புண்ணு ஆற்றும். அல்சர் இருக்கிறவங்களுக்கு இதை வெறும் வயிற்றுலேயே அரைச்சி காலையில் வெறும் வயிற்றுல குடிப்பாங்க. அதே மாதிரி டிசென்ட்ரி வருது பாருங்கள், இந்த சீத பேதி, அதுக்கு கூட இதை மருந்தாக பயன்படுத்திக்குவாங்க. வெறும் வயிற்றுல நல்லா அரைச்சி அப்படியே குடிச்சிடணும். அது வயிற்று புண்ணுக்கு ரொம்ப குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்தாக கூட இதை பயன்படுத்தலாம். இது வந்து பேர் கசகசாங்க. இதுக்கு இது கசகசா எடுத்துக்கிறோம். அதுக்கு கூட கடல, இது ரெண்டு ஸ்பூன் கசகசா, ரெண்டு ஸ்பூன் கடல, கொஞ்சம் தேங்காய், இது மூணுத்தையும் அரைச்சிக்க போகிறோம். இப்போ குழம்பு கூட்டுறோம்லங்க, கார குழம்பு கூட்டுற மாதிரியே தான். இப்போ எண்ணெய் விட்டு வெங்காயம் பூண்டு பூண்டு ஒன்று உரித்து வச்சுங்கிறேன், வெங்காயம் ரெண்டு அரிஞ்சு வச்சுங்கிறேன், தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி அரைச்சி வச்சுக்கிறேங்க. இப்போ இதை வச்சு குழம்பு எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன். இந்த இந்த இதையும் தக்காளி அரைச்சிக்கினேன். இந்த கசகசா கடல தேங்காய் இதையும் நல்லா அரைச்சிக்கணும். மசிய நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி குழம்பு வைக்கணுங்க. இது சாதத்துக்கும் யூஸ் நல்லா பயன்படுத்திக்கலாம். அப்புறம் இது ச தோசை இட்லிக்கும் சூப்பராக இருக்குங்க. தக்காளி வெங்காயம் போட்டு சாம்பார் வைப்போமே, அது கூட இதை அரைச்சி ஊற்றி வைக்கலாம். கத்திரிக்காய் கார குழம்பு வச்சு அரைச்சி ஊற்றலாம். எல்லாத்துக்குமே இந்த கசகசா யூஸ் பண்ணலாங்க. இப்போ நான் இந்த கசகசாவில் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு காமிக்கிறேங்க.
ம்
இந்த கசகசாவே பார்த்து வாங்கினோங்க நம்ம. ஏன்னா இதில் பில்லு விதை மாதிரி இதே மாதிரி தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் விதை மாதிரி இருக்குங்க. அதை வாயில் போட்டு மென்னா கூட அரிசி மாதிரி இருக்கும், மெசியாது. ஆனால் நல்ல விதையாக நல்ல கசகசாவாக இருந்துச்சுன்னா அப்படியே மாவு மாதிரி நல்லா மெசியுங்க.
மண் மாதிரி
இது தேங்காய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
தேங்காய் சாப்பிட்ற மாதிரி நசுங்கி.
பார்த்து வாங்கினங்க. அதுவும் இதே மாதிரி தான் இருக்கும், இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும் பார்க்க. அதனால் வாங்கும்போது பார்த்து வாங்குங்க. இந்த மாதிரி இருக்கிறதாங்க நல்ல கசகசா. இதை எப்படி யூஸ் பண்ணி குழம்பு வைக்கிறேன்னு பார்க்கலாமா?
ம் வரேம்மா.
இப்போ
ஆ எடுமா.
எண்ணெய் காய வானல் காயட்டன்ட்டு எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஜீரகம், கடுகு ஜீரகம் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாங்க போட்டுக்கலாம். பொரிஞ்சதும் அதில் பூண்டு போட்டுக்கலாம், வெங்காயமும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை.
நல்லா வதங்கட்டுங்க. இந்த அளவுக்கு செவந்தா போதுங்க. பாருங்கள், நல்லா செவ செவந்து இருக்குது பாருங்கள். ஏன்னா வாசனையை கொடுக்கறதே இந்த செவக்க வதக்கிறதுல தாங்க. அப்படியே பச்சையாகவே இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு வதக்கிடுங்க. இப்போ இந்த அரைச்சி வச்ச இந்த விழுது தக்காளி இதையும் போட்டு நல்லா வதங்கட்டும். சேர்ந்தாப்புல வரும். அப்போ தான் அதுக்கப்புறம் மிளகாத்தூள் உப்பெல்லாம் போடணுங்க. நல்லா வதக்கணும். ம் ஹலோ, இந்த அளவுக்கு வதங்கின பிறகு கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள்
கொஞ்சமாக போடு, காரம் கம்மியாக இருக்கட்டும்.
ஏன் கூட போட்டு இப்போ வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அது தேவையான உப்பு, மஞ்சள் தூள் எல்லாத்தையும் போட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த கசகசா, கடல, தேங்காய் எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சின்னு வந்து ஊற்றிட்டு கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றணுங்க. ஏன்னா சாதத்துக்குன்னவே கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றலாம். சாம்பார் தோ தோசை இட்லிக்குன்னா நம்ம புளி சேர்க்க வேணாம். குழம்பு சூப்பராக இருக்குங்க, நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ அரைச்சின்னு வந்து ஊற்றிடுறேங்க பாருங்கள். இவ்வளோ புளி ஊற வச்சுக்கலாங்க. ஏன்னா குழம்பு சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதால நம்ம புளி போடுறோம், டிஃபனுக்கு தேவையில்லை. இந்த அளவுக்கு புளி இதை கரைச்சி எடுத்துன்னு வந்துட்டாங்க. இது ஊற்றிட்டு இந்த கசகசா, கடல, தேங்காய் இதை மாதிரி பாலாட்டம் இருக்குங்க. அரைச்சாவே வெள்ளை வெளேர்னு இருக்கும். இதாங்க, இதுதான் வயிற்று புண்ணு ஆற்றும். இது பாருங்க, ரொம்ப நைஸாக தேங்காய், கடல, கசகசா எல்லாத்தையும் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துன்னு வந்துடுங்க. இப்போ இதை இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. இது ஒரு நல்ல ஒரு கொதி நல்லா விடணும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விட்டு இறக்கிடணுங்க. இதே தாங்க கசகசா குழம்பு.
சாதத்துக்கு காய் இல்லாத நேரத்தில் நம்ம இதை மா இதை வச்சுக்கலாம். சாம்பார் செய்ய இது தோசை, இட்லி எல்லாத்துக்கும், சப்பாத்தி கூட சூப்பராக இருக்கும். நம்ம வெங்காயம் வதக்கி சாம்பார் வைக்கும்போது இது மாதிரி அரைச்சி ஊற்றி வைங்க. கத்திரிக்காய் காரக்குழம்பு, உருளைக்கிழங்கு காரக்குழம்பு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி அரைச்சி ஊற்றி வைக்கலாங்க. அந்த கசகசாவை பார்த்து வாங்குங்க. விதைங்களும் விற்பாங்க, விதை விதையாக இருக்கும், கொஞ்சம் குண்டு குண்டாக பெருசு பெருசாக இருக்கும். இதை விட அந்த மாதிரி இருக்கிறத வாங்கவே வாங்காதீங்க. சும்மா வாயில் போட்டு கூட மென்று பாருங்கள், அது ஒரு கல் மாதிரி இருக்கும். நல்ல இது நல்ல கசகசா வந்து மாவு மாதிரி ஆகும், அப்பயே தெரிஞ்சுக்கலாம்.
நல்ல கசகசா நசுக்கு நசுக்குன்னு மெல்றதுக்கு இருக்கும்.
நல்லா மெல்றதுக்கு
விதை ம வந்து நறுக்கு நறுக்குன்னு மண் தின்ற மாதிரி இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை வித்தியாசம், அதிலே கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஆ இது மாதிரி நீங்கள் வாங்கும்போது தரமானதாக வாங்கிக்கோங்க. விதை மாதிரி இருக்கிறத வாங்கினீங்கன்னா அது ஒன்றுத்துக்கும் உதவாது, பார்த்து வாங்குங்க. இதுதாங்க இந்த கசகசா குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், வயிற்றில் இருக்கிற பிரச்சனையை நீக்குன்றதால தான் நான் இந்த குழம்பு வச்சுருக்கிறேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. இப்போ இதை கொஞ்சம் ஒரு கொதி வரட்டுன்ட்டு இறக்கிடலாம். உப்பு மிளகாத்தூள் எல்லாம் டேஸ்ட் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் போட்டது சரியான அளவு தான். விரும்பினா உங்களுக்கு தேவையான அளவு போட்டுருங்க. கொஞ்ச நேரத்தில் ஒரே ஒரு செகண்டு கொச்சிச்சுன்னா இறக்கிடலாம். வேறு இப்போ இந்த கொத்தமல்லி தழையை தூவிட்டு இறக்கிடலாம். சூப்பராக இருக்குதுங்க. போட்ட அளவு சரியான அளவு. நீங்கள் இந்த மாதிரி வச்சு பாருங்கள். எத்தனையோ குழம்பு வைக்கிறோம், இது உடல் ஆரோக்கியத்துக்கு ஏற்ற குழம்புன்னவே நான் இதை உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா
குழந்தைகள் முதல் பெரியோர் வரை அனைவரும் சாப்பிடக்கூடியது கசகசா சாம்பார்.
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும். இந்த கசகசா குழம்பு வச்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.